Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் நான் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM Meenam, @IM கன்னிராசி, @IM விருச்சிகம் இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களை, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைய முடியுங்க. அது ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியுதாங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது குறித்த விஷயத்தை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி விரதம் இருந்து இன்றைய தினம் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலையிலே காணும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் 8ஆம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ள அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. உங்க செயல்பாடுகள் எல்லாத்தையுமே ஆன் டைம்ல செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கலாங்க. ஆனால் அலைச்சல்களுக்கு ஏற்ப நல்ல பெனிஃபிட்டும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால அலைச்சல்களை நீங்கள் இன்றைய தினம் தவிர்க்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் காரணமாக, ஆதாயம் காரணமாக உங்களுக்கு அந்த அலைச்சல்கள் குறித்த சோர்வுகள் எல்லாம் நீங்கி விடுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. நல்ல தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுது. கையில பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக சீராக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பதவி உயர்வு குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். சிலருக்கு வந்து உத்தியோகத்தை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் எழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க மனசுல ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சில ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைவருடைய எண்ணங்கள் என்ன இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். உங்க சிந்தனைகள்ல நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டு. பண வரவை எப்படியெல்லாம் அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகளும் இன்னைக்கு உங்க மனசுல இன்னைக்கு ஓடுங்க. பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் நண்பர்களே. இதை நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பார்வை தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. தேவையான ஆதரவுகள், ஒத்துழைப்புகள் நண்பர்கள் மூலமாகவும் உங்களது சக ஊழியர்கள் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். உங்களால் முடியுமா அப்படின்றத ஒரு தடவைக்கு இரண்டு தடவை நீங்க யோசனை பண்ணி வாக்குறுதிகளை கொடுக்கலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்று தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் உங்களது காதலை நீங்கள் ஷேர் செஞ்சுக்கணுங்க. அவருக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி உங்களது காதலரை பகிர்ந்து கொள்வதற்கு இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க அதிகமாக செலவு செய்யறதை தவிர்த்து விடுவது நல்லது. ஷாப்பிங் மாதிரி எங்கேயா போறீங்க அப்படின்னா செலவுகளை நீங்கள் இன்றைய தினம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாராட்டுகள் உங்களது செயல்பாடுகள் மூலமாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பணம் வந்து திட்டமிட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக அதிகமான பணத்தை மிச்சம் பண்ண முடியுங்க. ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நீங்கள் யோசிச்சு என்ன முயற்சிகள் செஞ்சாலும் அது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் அவரே அறியாமல் சில நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுப்பார். அதனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. நாள் முழுக்க உற்சாகம், சுறுசுறுப்பு குடிகொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக இருக்கும். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு கிரீன் கலர் இன்னைக்கு அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைவரை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதனால இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் சிந்தனைகள்ல நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கை இணைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பயணங்கள் மூலமாக அதிகமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பணத்தை எப்படியெல்லாம் நீங்க இன்க்ரீஸ் பண்ணலாம், பணம் வரவை எப்படி புதுசாக சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. நல்ல நல்ல அனுபவங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் என பெரும்பாலானவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மிகச்சிறந்த முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு நீங்க கமிட்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா உங்களால முடியுமாங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டியது அவசியம். அதை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் நண்பர்களே, மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.